வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம், 911 விவசாயிகள் பதிவு. பாடப்புத்தக விநியோகம் குறித்து கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. உலக அரசியலில் மோதல், நேட்டோ நாடுகளுக்கு ஏற்றம் வரி விதிப்பு, கொந்தளிக்கும் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா. இனி விரிவான செய்திகள். பொது சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் நாட்டின் தேசிய கொள்கையின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட அமைப்பான farmernet.lkயில் பதிவு செய்தோர் குறித்து விவசாய அபிவிருத்தி சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி குறித்த அமைப்பில் இதுவரை 911 விவசாயிகள் பதிவு செய்துள்ளதாக அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாயிகளும் இப்போது இந்த சேவைக்கு நிகழ்நிலையில் பதிவு செய்யலாம் என்றும் விவசாய அபிவிருத்தி சபை ஆணையாளர் நாயகம் சமிந்த ஏகநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த அமைப்பு குறித்து விவசாயிகளுக்கு கற்பிப்பதற்கான ஒரு அடிப்படை திட்டம் பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் விவசாயத்துறைக்கு ஒரு விரிவான தேசிய தரவுத்தளத்தை நிறுவுவதே இந்த திட்டத்தின் முதன்மை குறிக்கோள் என்றும் விவசாயம் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். அத்துடன் டிஜிட்டல் தளத்தை எவ்வாறு திறம்பட பயன்படுத்துவது என்பது குறித்து அனைத்து விவசாயிகளும் நன்கு அறிந்திருப்பதை நிகழ்ச்சி நிரலில் போது அதிகாரிகள் உறுதி செய்வார்கள் எனவும் சமந்த ஏகநாயக்க வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் தரம் 6 மாணவர்கள் பயன்படுத்திய பாடப்புத்தகங்களை இந்த வருடம் தரம் 6 மாணவர்களுக்கு வழங்க முடிவு செய்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் தரம் 6 மாணவர்களுக்கு பழைய பாடத்திட்டத்தையே தொடர முடிவு செய்ததை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தரம் 6க்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரின் தொடர்ச்சியான ஆட்சேபனைகள் காரணமாக அரசாங்கம் அவற்றை 2027 வரை ஒத்திவைத்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்லுவெவவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது தரம் 6 மாணவர்களுக்கு தேவையான செயன்முறை புத்தகங்களை அச்சிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டின் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான மனை பொருளியல் பாடத்திற்குரிய செயன்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த 8 நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கு 10% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த அதிரடி அறிவிப்பு சர்வதேச ரீதியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து தமது கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர்.
இதன்படி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு தீர்மானம் முற்றாக தவறானது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் ஒரு நட்பு நாட்டின் மீது இத்தகைய பொருளாதார அழுத்தங்களை பிரயோகிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.